வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் பட்டம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளியம்மன் தரிசனம். இன்றைய தினம் கார்த்திகை மாத குருவாரத்தை முன்னிட்டு அம்பிகைக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று குரு பகவானுக்கே உரித்தமான மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி ஆபரணங்களும் மலர் மாலைகளும் சூடி அம்பிகை அழகாக காட்சியளிக்கின்றாள். அம்பாள் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் குரு பகவானுக்கே உகந்த தினமான இன்றைய நாள் ஜென்ம குரு, அஷ்டம குரு, அர்த்தாஷ்டம குரு இவை அனைத்துமே துன்பங்களை தரக்கூடிய ஒரு இடம். அதனாலே ஜென்மகுரு, அஷ்டம குரு, அஸ் அர்த்தாஷ்டம குரு இருப்பவர்கள் அம்பிகையை தரிசித்து பதினாறு நெய் தீபம் ஏற்றி வழிபட அம்பிகை வந்து கஷ்ட நஷ்டங்களை தீர்த்தருள்வாள். அதுபோல குருநாதர்களுக்கு ஆசி வழங்கும் ஒரு நாளாக இன்றமைவதால் நமது குருவை மனதில் தியானித்து கொண்டு அம்பிகையையும் தியானித்து கொண்டு அனைவரும் அம்பிகையின் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வருக, பட்டம்புதூர் ஸ்ரீ ராஜகாளியம்மன் அருள் பெறுக. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் அம்பிகையின் பரிபூர்ண அருள் கிடைத்து ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் பெற்று வாழ வேண்டும் என்று அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூர் கிராமம் அமர்ந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ ராஜகாளியம்மனை தரிசித்து அனைவரும் வாழ்வாங்கு வாழ்வு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் பட்டம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளியம்மன் தரிசனம். மார்கழி மாதம் ஏழாம் நாள் இன்றைய தினம் அம்பிகைக்கு சிறப்பான பூஜைகள், சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கே உரித்தமான இன்றைய நாளானது சந்திரனின் பூரண அருள் பெற்று அம்பிகைக்கு சந்திர பகவானுக்கே உரித்தான வஸ்திரமான வெண்மை நிற வஸ்திரம் சாற்றி அரளிப்பூ மாலைகள் மற்றும் புஷ்பங்கள் சாற்றி ஆடை ஆபரணங்கள் சாற்றி அம்பிகை அழகாக காட்சி அளிக்கின்றார். அம்பாள் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் சந்திர பகவானுக்கே உரித்தமான நாள் என்பதனால் மன வலிமை குன்றி இருக்கக்கூடியவர்களும் மனம் தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடியவர்களும் மன அமைதி இல்லாதவர்களும் இன்றைய தினம் அம்பாளை தரிசித்து பதினாறு நெய் தீபம் ஏற்றி வழிபட அம்பிகை சகல நலன்களை மருள்வாள். இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் அம்பிகையின் பரிபூர்ண அருள் கிடைத்த ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் பெற்று வாழ வேண்டும் என்று அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவரும் வருக. பட்டம்புதூர் ராஜகாளியம்மன் அருள் பெறுக. விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூர் கிராமம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் பட்டம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளியம்மன் தரிசனம். மார்கழி மாத குருவாரத்தை முன்னிட்டு இன்றைய தினம் அம்பிகைக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்தில் அம்பிகை அழகாக காட்சியளிக்கின்றாள். குரு பகவானுக்கே உரித்தமான மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி அம்பிகை காட்சியளிக்கின்றாள். அனைவரும் வருக, பட்டம்புதூர் ராஜகாளியம்மன் அருள் பெறுக. குரு பகவானுக்கு உகந்த நாள் இன்றைய தினம் என்பதனால் அஷ்டம குரு, ஜென்ம குரு, அர்த்தாஷ்டம குரு போன்ற பாதிப்புகளிலிருந்து நிவர்த்தியாக அம்பிகையை தரிசித்து பதினாறு நெய் தீபம் ஏற்றி வழிபட அம்பிகை சகல நலன்களையும் அருள்வாள். இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் அம்பிகையின் பரிபூர்ண அருள் கிடைத்து ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பெற்று வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவரும் வருக, பட்டம்புதூர் ஸ்ரீ ராஜகாளியம்மன் அருள் பெறுக. விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூர் கிராமம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் பட்டம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளியம்மன் தரிசனம். கார் மார்கழி மாத சுக்கிரவாரத்தை முன்னிட்டு இன்றைய தினம் அம்பிகைக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று சுக்கிர பகவானுக்கு உரித்தமான ரோஸ் நிறத்தில் அம்பிகை புடவை சாற்றி மலர் மாலைகளும் ஆபரணங்களும் சூடி அம்பிகை அழகாக காட்சியளிக்கின்றார். அம்பாள் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் சுக்கிர பகவானுக்கு உரித்தமான நாள் என்பதனால் கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கும் கணவன் மனைவி அந்யோன்யத்திற்கும் ஆடை ஆபரணங்கள் சேர்வதற்கும் அம்பிகையை தரிசித்து பதினாறு நெய் தீபம் ஏற்றி காமாட்சி விரதம் பாராயணம் செய்திட அம்பிகை சகல நலன்களையும் அருள்வார். இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் அம்பிகையின் பரிபூர்ண அருள் கிடைத்து ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பெற்று வாழ வேண்டும் அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவரும் வருக, பட்டம்புதூர் ராஜகாளியம்மன் அருள் பெறுக. விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூர் கிராமம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் பட்டம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளியம்மன் தரிசனம். மார்கழி மாத புதன்கிழமையை முன்னிட்டு இன்றைய தினம் அம்பாளுக்கு சிறப்பான அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றது. இந்த ஆண்டின் இறுதி நாளான இன்றைய தினம் அம்பிகைக்கு பச்சை நிற வஸ்திரம், புத பகவானுக்கு உரித்தான பச்சை நிற வஸ்திரம் சாற்றி மலர் மாலைகள் சூடி ஆடை ஆபரணங்கள் சூடி அம்பாள் அழகாக காட்சியளிக்கின்றாள். அம்பாள் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் புத பகவானுக்கு உரித்தமான நாளானதை பத்திரப்பதிவு மற்றும் சொத்து வில்லங்கங்கள், நில தகராறுகள் இருப்பவர்கள் அனைவரும் அம்பிகையை தரிசித்து பதினாறு நெய் தீபம் ஏற்றி வழிபட அம்பிகை சகல நலன்களையும் அருள்வாள். இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் அம்பிகையின் பரிபூர்ண அருள் கிடைத்து ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பெற்று வாழ வேண்டும் என்று அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவரும் வருக, பட்டம்புதூர் ஸ்ரீ ராஜகாளியம்மன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம். விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூர் கிராமம்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் பட்டம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளியம்மன் தரிசனம். கார்த்திகை மாத மார்கழி மாத சுக்கிரவாரத்தை முன்னிட்டு இன்றைய தினம் அம்பிகைக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சுக்கிர பகவானுக்கே உரித்தமான ரோஸ் நிற ஆடையும் மலர் மாலைகள் சூடி ஆடை ஆபரணங்கள் சூடி அம்பிகை அழகாக காட்சியளிக்கின்றார். அம்பாள் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் சுக்கிர பகவானுக்கு உரித்த நாளான இன்று சுக்கிரனின் பரிபூர்ண அருள் கிடைக்கவும், கணவன் மனைவி பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கும், கடன் பிரச்சனை மற்றும் வருமானத்தில் தடை இருப்பவர்கள் அனைவரும் அம்பிகையை தரிசித்து பதினாறு நெய் தீபம் ஏற்றி வழிபட அம்பிகை சகல நலன்களையும் அருள்வாள். இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் அம்பிகையின் பரிபூர்ண அருள் கிடைத்து ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பெற்று வாழ வேண்டும் என்று அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவரும் வருக. பட்டம்புதூர் ராஜகாளியம்மன் அருள் பெருக. விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூர் கிராமம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் பட்டம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளியம்மன் தரிசனம். இன்றைய தினம் சனிக்கிழமை, தனுர் மாத சனிக்கிழமையை முன்னிட்டு பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருவதனால் அம்பிகைக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அம்பிகை மாறாப்பை மாற்றி அமைத்து அழகாக அருள்பாலிக்கின்றாள். அம்பாள் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதனால் அம்பிகைக்கு நீல நிற வஸ்திரம் சாற்றி மலர் மாலைகளும் ஆபரணங்களும் சூடி அம்பிகை தரிசனம் தருகின்றாள். பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருவதனால் ஏழரை சனி மற்றும் அஷ்டம சனிகள் நடக்கக்கூடியவர் அன்பர்கள் அனைவரும் வந்து அம்பிகையை தரிசித்து செல்ல ஏழரை சனி தாக்கத்திலிருந்து விடுபடலாம் என்றதையும் அம்பிகையின் பரிபூர்ண அருள் கிடைத்து ஏழரை சனியின் தாக்கமும் நிவர்த்தியாகி ஆயுள் ஆரோக்கியத்துடன் பரிபூர்ணமாக வாழ வாழலாம். அனைவரும் வருக. பட்டம்புதூர் ஸ்ரீ ராஜகாளியம்மன் அருள் பெறுக. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் பட்டம்புதூர் ராஜகாளியம்மனின் அருள் கிடைத்து ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பெற்று வாழ வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூர் கிராமம். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் பட்டம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளி அம்மன் தரிசனம். தனுர் மாத ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு இன்றைய தினம் அம்பிகைக்கு சிறப்பான அபிஷேகங்கள் நடைபெற்று சூரிய பகவானுக்கே உரித்தமான மஞ்சள் நிற ஆடை தரித்து மலர் மாலைகளும் ஆபரணங்களும் சூடி அம்பிகை அழகாக காட்சியளிக்கின்றால். அம்பாள் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் சூரிய பகவானுக்கே உதிர்ந்த உரிய நாளான இன்று உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருப்பவர்கள், கொப்புளங்கள் தீராத நோய்கள் இருப்பவர்கள் இன்றைய தினம் அம்பிகையை தரிசித்து பதினாறு நெய் தீபம் ஏற்றி வழிபட அம்பிகை சகல நலன்களையும் அருள்வாள். இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் அம்பிகையின் பரிபூர்ண அருள் கிடைத்த ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பெற்று வாழ வேண்டும் என்று அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவரும் வருக. பட்டம்புதூர் ஸ்ரீ ராஜகாளி அம்மன் அருள் பெறுக. விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூர் கிராமம். நன்றி, வணக்கம்.